உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டியின் 7வது சுற்று விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. முடிந்தால் பிடித்து பார் என போக்கு காட்டும் காளைகளை களத்தில் தீரத்துடன் காளையர்கள் அடக்கி வரும் நேரடி காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
வெற்றி பெற்றது. மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் ராஜா மாடுபா பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
அண்ணே கால்நடை
மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் எம் ராஜா மாடு பாப்பீஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
ஜாயிண்ட் டைரக்டர் அனிமல் ஹஸ்பண்டரி உடனடியாக ஆம்புலன்ஸ் அனுப்புங்க. அனிமல் ஆம்புலன்ஸ் அனுப்புங்க உள்ள.
சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் அந்த மாட்டுக்கு. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிடிச்சா சைக்கிள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க.
விழா கமிட்டி காளையுடைய வரிசை நம்பர் சொல்லுங்க. விழா கமிட்டி காளையுடைய வரிசை நம்பர், காளையுடைய வரிசை நம்பர் சொல்லுங்க.
மதுரை மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர் சோலை ராஜா மாடு சாமி. மாடை கொஞ்சம் திருப்பி விடுங்க, திருப்பி விடுங்க. மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. பிடிச்சா புர்ரா. ஆகா அழகா சூப்பரியா, அழகான மாடியா.
525 சார்.
ஆஹா ஆடுற ஆடுற ஆடுறா ஆடா சூப்பரியா.
525 காளைகள் இதுவரை வந்திருக்கு.
திரும்பி பார்த்து பாரு, சுத்தி சுத்தி பாக்குது. அழகழகழகடா சூப்பரியா, அழகா இருக்கியா.
இந்த பக்கத்தில் இருக்க
காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது.
டூரிசம் கேலரியில் இருக்க ஏடி டூரிசம் அங்கே ஸ்பாட்ல இருக்க ரெஸ்பாண்டல் ஆபீசர் காலை ஏற்றுனவங்க யாரையுமே இறக்கலைன்னா யாராக இருந்தாலும் அவங்கள மாற்றி உடனடியாக இறக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அழகர் கோவில், அழகர் கோவில் சின்ன கருப்பு மாடு. இந்த மாட்டை பிடித்தா பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
இறக்கி விடுங்க. அங்கே டூரிசம் டிபார்ட்மெண்ட்ல இருக்க அதிகாரிகள் அந்த டூரிசம் கேலரியில் இருக்கவங்க பார்வையாளர்களை மாற்றுறதுக்காக தயவு செஞ்சு மாற்றிருங்க. அவங்க மாற்றாமே இருக்கீங்க.
பிடிங்கப்பா.
அப்படியே இருந்தாலும் அங்கே இருக்க பார்வையாளர் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
சூப்பரா சூப்பரா விட்டுறாரா விட்டுறாரா. வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
எப்பா இல்லை இல்லை
பார்வையாளர் மாடம் சுற்றுலாத்துறையின் சார்பாக அமைக்கப்பட்டுள்ள மாடத்தில் அமைந்த பார்வையாளர் தங்கள் விரைவாக அடுத்த பார்வையாளருக்கு அனுமதிக்கப்படுமாறு ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராஜபாளையம், ராஜபாளையம் சங்கரிங்கலிங்கபுரம் எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி, காலை உரிமையாளர் அமைதியா இருங்கயா, பரிசு இருக்காது, அமைதியா இரு தம்பி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் முதல் பரிசாக சிறந்த மாடுபிடி வீரருக்கான முதல் பரிசு ஒரு கார் வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்படும் டிராக்டர் சிறந்த காளைக்கான பரிசு வழங்கப்படுகிறது.
பிடிப்பா ஒரு ஆளு. சூப்பரியா சுத்துதியா. ஆகா சூப்பர் மாடியா. ராஜபாளையம் சங்கரலிங்கபுரம் மாடுப்பா. ஏய் மரண தூவாத. சூப்பரியா, அழகான மாடியா. காளை வெற்றி பெற்றது.
அடுத்ததாகவும் ராஜபாளையம் சங்கரிங்கலிங்கபுரம் லாவண்யா காளை
அந்த சுற்றுலாத்துறை கேலரியில் காவல்துறையினர் கொஞ்சம் ஒத்துழைப்போடு அங்கே மேலே உட்காந்துருக்கவங்கள கொஞ்சம் இறக்கி விட்டுட்டு அடுத்த பார்வையாளர் ஏற்றுங்க.
பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. இப்ப அந்த மாடை பிடிச்சா பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. ராஜபாளையம் சங்கரிங்கலிங்கபுரம் எஸ்கே குரூப்ஸ் மாடு. தயவுசெய்து எங்க இருங்க, மாட்டி வேணும்னா அங்க தள்ளி போயிருங்க, தள்ளி போயிரு.
தம்பி தம்பி, உன் மாட்டுக்கு பரிசு இல்லையா? உன் மாட்டுக்கு பரிசு இல்ல, உன் மாட்டுக்கு பரிசு இல்ல, பரிசு இல்ல, உன் மாட்டுக்கு பரிசு இல்ல.
தம்பி, காளையின் உரிமையாளர் எல்லை கோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கணும்.
போ, அங்க போ, தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
நீங்க பண்றதெல்லாம் வீடியோல ரெக்கார்ட் ஆகும். பரிசு அறிவிக்க மாட்டாங்க கமிட்டி, பாத்துக்கங்க.
பிடிப்பா பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் பிடிக்கிறையா, சூப்பரா.
ஹலோ தலைமா கொஞ்சம்.
விட்டுறாரா விட்டுறாரா, அழகுடா தம்பி, விட்டுறாரா. ஆடாடா, காலை
இந்த பேட்ச் முடிவதற்கு 5
எப்பா
காலை வெற்றி பெற்றது,
நிமிடங்களே உள்ளது.
அந்த கிளியர் இந்த கேள்வி அம்மா, இந்த
காலை வெற்றி பெற்றது.
கடைசி 5 நிமிடங்கள்.
கேள்வி கிளியர் பண்ணுங்க. இந்த கேள்வி கிளியர் பண்ணுங்க. இப்போ எல்லாம் கிளம்ப கொஞ்சம் சார்.
கடைசி 5 நிமிடம்.
அந்த கேள்வி கிளியர் பண்ணுங்க. அடுத்த பேட்ச் வரணும் வாங்க. வெளியே நிறைய பேர் வெயிட் பண்றாங்க. கொஞ்சம் எந்திரிங்க கொஞ்சம். அம்மா எந்திரிங்க கொஞ்சம், எந்திரிங்க எல்லாம்.
பிறவாடியில மாடு இல்ல,
இப்போ அப்படியே வெளியே அனுப்பிச்சு கொஞ்சம். இப்போ எல்லாம் கிளியர் பண்ண கொஞ்சம்.
பிறவாடியில மாடு இல்ல. கொஞ்சம் வேகமா, கொஞ்சம் வேகமா அனுப்பி விடுங்க சார்.
எப்பா கொஞ்சமா
பா மணி தண்ணியை கொடுப்பா.
மாடு வந்து நிறைய நம்ம இருக்கு.
சார் க்ளோஸ் ஆகி கிளம்ப சொல்லுங்க.
தயவுசெய்து மருத்துவ அதிகாரிகள் வந்து விரைவாக மாடுகளை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா எந்திரிங்கம்மா. சார் எந்திரிங்க கொஞ்சம். அடுத்த பேஜ் வரணும், கொஞ்சம் எந்திரிங்க.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்க.
அடுத்த பேஜ் எந்திரிங்க கொஞ்சம். எப்பா கொஞ்சம் கீழே போ கொஞ்சம். சார் கொஞ்சமா கொஞ்சம். சார் நிற்கிறவங்க கொஞ்சம் போங்கப்பா வெளியே.
பிறவாடியில கொஞ்சம் மாடு வேகமா அனுப்பிச்சுடுங்க சார்.
அடுத்த பேஜ் வரணும்ப்பா.
அடுத்ததாக
கொஞ்சம் எந்திரி கொஞ்சம். ஏம்மா எந்திரிக்கலன்னு எப்படி?
மாடை ஏன் அவுக்காம இருக்கீங்க? அவுத்து விடுங்கப்பா. மாடு பின்னாடி இல்லையா? ஜேடி அனிமல் ஹஸ்பண்ட்ரி சார், அங்க ரெஸ்பான்சிபிள் ஆபீசர்ஸ் ஏடிஸ் லெவலில் யாருனாலும் இருந்தீங்கன்னா விரைவாக அந்த காளைகளை மருத்துவ பரிசோதனை பண்ணி விரைவாக அந்த காளை வாடிவாசலுக்கு வருமாறு வரும் வழியில் இருக்கும்
கொஞ்சம் வேகமா வாடுங்க.
ஏம்மா கிளம்புங்கம்மா.
காவல்துறையினரும் தயவு செஞ்சு உதவி புரிந்து விரைவாக அந்த காளை அவுக்க ஏற்பாடு பண்ணுங்க.
முன்னால் இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம் கிளியர் பண்ண. கொஞ்சம் வெளியே நிறைய பேர் இருக்காங்க. கொஞ்சம் பாருங்க, ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம்.
அடுத்ததாக வில்லாபுரம்,
வெளியே நிற்கிறாங்க எல்லாரும் கொஞ்சம். நாங்கள் எல்லாரையும் வர வைக்கணும். எல்லாம் 10 நிமிஷம் பார்த்து கிளம்புங்க கொஞ்சம்.
வருவாய்த்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் இதுல உதவி புரியுங்க. பின்னாடி வாடிவாசலுக்கு பின்னாடி இருக்க ரெஸ்பான்சிபிள் ஆபீசர்ஸ்.
தம்பி காலை உரிமையாளர், ஏய் தம்பி, டேய் டேய் காலை உரிமையாளர் தள்ளி போய் இல்லையா?
அடுத்ததாக வில்லாபுரம் விஜயகுமார் மாடுபா.
காலை உரிமையாளர் போயிரு, தள்ளி போய் நில்லு, தள்ளி போய்.
அந்த மாட்டிற்கு பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை.
வீரர்களுடைய கவனத்துக்கு
காலை உரிமையாளர் தள்ளி
பாப்பிஸ் வழங்கும் ஒரு
உங்களுக்கு
நில்லுப்பா.
மெத்தை.
அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கப்பா.
தம்பி காலை உரிமையாளர் தள்ளி நின்றுக்கோ, மாட்டுக்கு பரிசு கிடைக்காது, தள்ளி போ, அங்க போ.
மாடுபிடி வீரர்களுடைய கவனத்துக்கு உங்களுக்கு குடிநீர் வசதி, மருத்துவ வசதிகள் இங்கே இருக்கு.
இரண்டு நீ மாடு பிடிக்கிறவன மிரட்டாத போ.
யாரு இங்கே மாடுபிடி வீரர் 328 இங்கே ரெஸ்கியூ டீம் இருக்கு, முன்னாடி போயிட்டு உதவி எடுங்க. ஒரு 2 மினிட். 333 மேலே பாருங்க, இங்க 333
தம்பி 333 பணி நம்பர்
உங்களை அங்கே
வாப்பா வாப்பா
333.
கூட்டிட்டு போயிட்டு 2 மினிட் திருப்பி வாபஸ் வாங்க.
வாப்பா வாப்பா, வெளியில வாப்பா.
மாட்டை
வில்லாபுரம்,
வெளியில 10,
வில்லாபுரம் வி விஜயகுமார் மாடு.
வெளியில 10 மாடா.
கொஞ்சம் வேகமா அனுப்புங்கப்பா. இது பாப்பிஸ் வழங்கும் ஒரு மெத்தை. அழகு. காலை வெற்றி பெற்றது.
காலை உரிமையாளர் வாப்பாங்க.
மாடுகளை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்கப்பா.
திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம் தேவிப்பட்டினம் மாடுப்பா.
ஆடாடாடாடாடா ஆடாடாடாடா.
கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ.
இது என்னடா
திருநெல்வேலி தேவிப்பட்டினம் மாடு.
கண்ணை பறிக்குது,
அதெல்லாம் காட்டாதீங்கப்பா. ஏப்பா அது யாரு ஜிகி ஜிகின்னு வந்திருக்காரு? மாடு திரும்பி வந்துட உள்ள போகுது. ஜிகி ஜிகின்னு வெயில்ல வந்திருக்கீங்க.
கண்ணை பறிக்குதப்பா.
எனக்கே கண்ணு தெரியல, உங்க ஸ்லிப்பே கண்ணு தெரியல.
மலை மாடுகள் மலை மேய்ச்சல். டேய் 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 டேய், என்னடா இது, என்னடா என்னடா
தம்பி தம்பி
போதும்பா போதும்பா,
இது,
காளையின் உரிமையாளர்
நல்லா இருக்கு ட்ரெஸ்.
பயமுத்துறீங்களே ஏண்டா?
திருநெல்வேலி மாவட்டம் தேவிப்பட்டினம் மாடு.
அடாராமா, ஆடா ஆடாடாடாடாடா.
ஆக எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இங்க வந்து.
என்ன சார்
போட்டதும் போட்டீங்க, கருப்பு சோபா போட்டு தான் நல்லா இருந்திருக்கான்.
முட்டை
திருநெல்வேலி மாவட்டம் தேவிப்பட்டினம் கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு பீரோ. காலை வெற்றி பெற்றது.
தம்பி வாடா, சிங்கிச்சான் சிங்கிச்சான் வந்து வாங்கிக்க ஓடியா.
புதுக்கோட்டை மாவட்டம் காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் காவல் ஆய்வாளர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
தம்பி தம்பி
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் எஸ்கே கன்ஸ்ட்ரக்ஷன் சைக்கிள்.
அந்த மாட்டின் உரிமை காளையின் உரிமையாளர் எல்லாம் கொண்ட தாண்டிருங்க அண்ணே.
புதுக்கோட்டை மாவட்டம் மல்யுத்த வீரர் அனுராதா.
பிடிப்பா இந்த மாட்டை பிடி பார்ப்போம். சரியான மாடு சரியான வீரன் யாருன்னு பார்ப்போம். வாப்பா, சரியான மாடு சரியான வீரன் யாருன்னு
பின்னாடி மாடுகளை தவிர மித்த மாடுகள் கூட காளையின் கூட வரும்
தம்பி
பார்ப்போம்.
உரிமையாளர்களை கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுங்க,
தம்பி தள்ளி நில்லையா, தம்பி தள்ளி நில்லையா,
கொஞ்சம் வேகமாப்பா.
கொஞ்சம் ஃபில்டர் பண்ணுங்க
தள்ளி போய் கட்டியா போயா, மாடு விளையாடுற மாடு கெடுத்துறாத.
மாடு சரியான மாடா இருக்கு.
ஏய் கீழே வாங்கிட்டு வாங்கயா, என்ன அங்கே போய் ஏறி நிற்கிறீங்க, இங்கே வாங்கயா.
சார். கொஞ்சம் மெடிக்கல் டெஸ்ட்ல கால்நடைத்துறை அதிகாரிகள் கொஞ்சம் விரைவுபடுத்துங்க சார், கொஞ்சம் வேகமா காளைகளை.
மாடு அவுக்குறது உங்களுக்காக தாயா, அங்கே போய் நிற்கிறீங்க.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.